அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Alisha Anjum's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா கிச்சடி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. ரவா கிச்சடி செய்ய ஒரு கிளாஸ் ரவையை லைட்டாக வறுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு இதோட சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு பழுத்த தக்காளி பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கேரட் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் ரவைக்கு மூணு கிளாஸ் அளவு தண்ணி இதோட சேர்த்துக்குங்க. ஒரு கிளாஸ் ரவைக்கு மூணு கிளாஸ் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடியை போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கெட்டி கெட்டியாக ஆகிடும். இப்போது ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நெய்யை விட்டு மூடியை போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இதோட சேர்த்து மூடியை போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உப்புமாவை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம subscribe பண்ணிடுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.